இந்த ஜெல் பாருங்க, இந்த க்ரீம் வந்து பல்வலிக்காக நம்ம வந்து வாங்கினோம். இது என்னென்னா, எனக்கு திடீர்னு சொத்த பல் வந்து ரொம்ப வலிச்சிச்சு. யாரோ சொன்னாங்கன்னு இது வாங்கினேன். இது கிராம்புல செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி வலி எடுத்துச்சு அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இந்த டியூப்பை வந்து கொஞ்சமாக எடுத்து அந்த பல் வலி இருக்கிற இடத்துல அந்த சொத்தையில் வந்து நம்ம நிரப்பிட்டோன்னா கொஞ்சம் வச்சு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு, ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து கம்மியாகுது. ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு வந்து நம்மளுக்கு வலி கம்மியாகி நல்லா தூங்க முடியுது. ரெண்டு மணி நேரம் வரைக்கும் எனக்கு அந்த வலி இல்லாமல் இருந்துச்சு. அந்த ரெண்டு மணி நேரம் கழித்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய பல்லை வந்து, ஏன்னா ரொம்ப டயர்டாக ரொம்ப வலியோட வேதனையோடு உட்காந்துட்டு இருந்துட்டு, ஆனால் அந்த ரெண்டு மணி நேரம் நம்மளுக்கு கிடச்சிச்சு இல்லையா, அதை வச்சு நான் போயிட்டு பல்லை வந்து க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் நான் அடைச்சிக்கிட்டேன். இது ரெண்டு மணி நேரத்துக்கு எனக்கு ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க, வலி இல்லாமல் இருந்துச்சு. நீங்களும் இதை வாங்கி ரொம்ப வலியோட வேதனையோடு இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.